அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய மாணவ செல்வங்களுக்கும் அன்பான வணக்கம். மாணவ செல்வங்களே, நம்முடைய தமிழ்மொழி ஈராயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ச்சியான நிலையில் பல்வேறு இலக்கியங்களை வெளிப்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் தமிழ் இலக்கிய வரலாற்றில் கவிதை என்கிற ஒரு நிலையை நாம் இரண்டாக பார்க்கின்றோம். அச்சு இயந்திரங்களும் தாள்களும் உருவாக்கப்படுவதற்கு முன்பு வரையிலும் தமிழில் எழுதப்பட்ட அத்தனை இலக்கியங்களும் கவிதை நடையில்தான். கவிதை என்று சொன்னாலே அது மரபு கவிதையைத்தான் குறிக்கும். ஆக அந்த மரபு கவிதை என்கிற ஒரு நிலையிலிருந்து மாறி முகிழ்த்த ஒரு புதிய கவிதை இலக்கியம்தான் புதுக்கவிதை இலக்கியம் என்று சொல்லக்கூடியது. இந்த புதுக்கவிதை இலக்கியம் குறித்தும் அதனுடைய வரலாறு குறித்துமான ஒரு பார்வையை இந்த வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம். பருவம் ஒன்று, தமிழ்த்தாள் ஒன்று, வாரம் பனிரெண்டு, பாடம் மூன்று. புதுக்கவிதை இலக்கியம் அறிமுகம். இந்த புதுக்கவிதை என்பது மரபு கவிதையிலிருந்து கிளைத்து எழுந்து வந்த ஒரு நிலை. ஆக தமிழ் இலக்கிய வரலாற்றில் கவிதை என்று சொன்னால் இரண்டு நிலைகளில், இரண்டு வகைமைகளில் நாம் பார்க்கின்றோம். ஒன்று மரபு கவிதை, மற்றொன்று புதுக்கவிதை. இந்த புதுக்கவிதையும் தற்காலத்தில் மேலும் பல வகைமைகளில் வழங்கப்பட்டு கொண்டு வருகின்றன. அவை ஹைக்கூ, லிமரிக், லிமரைக்கு, சென்ட்ரியூ என்கிற வகைமைகள் புதுக்கவிதையினுடைய வகைமைகளாக அறிய வருகின்றன. மரபு கவிதை என்றால் என்ன? மரபு கூட்டல் கவிதை. முன்னோர் எதை எவ்வாறு மொழிந்தனரோ அதை அவ்வாறு மொழிவது மரபு. முன்னோர் எதை எவ்வாறு செய்தனரோ அதை அவ்வாறு செய்வதும் மரபு. கவி கூட்டல் தை. கவி என்றால் பாட்டு, தை என்றால் தைத்தல். ஒரு பாட்டை உருவாக்குவது இதுதான் கவிதை.
ஆக மரபு ரீதியிலான கவிதை படைப்பதைத்தான் மரபு கவிதை என்று சொல்லுவார்கள். அதற்காக நாம் இலக்கண நூல்களை எல்லாம் பயின்றிருக்க வேண்டும். இலக்கியங்களை எல்லாம் தொடர்ந்து படித்த அந்த பயிற்சியும் இருக்க வேண்டும். யாப்பு விதிகள், ஓசை நலன்கள் இவற்றையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்றெல்லாம் சொல்லுவார்கள் யாப்பினுடைய செய்யுளினுடைய உறுப்புகள். இவற்றையெல்லாம் பின்பற்றி நாம் ஒரு பாடலை எழுதுவது மரபு கவிதை என்று சொல்லுகிறோம். இந்த மரபு கவிதையை வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, மருட்பா என்று ஐந்து வகையாக பின்னாளில் வந்த இலக்கணங்கள் நமக்கு குறிப்பிடுகின்றன. தொல்காப்பியர் காலத்தில் கலிப்பா, பரிபா என்கிற பா வகைகள் எல்லாம் இருந்திருக்கின்றன. சங்க இலக்கியங்களில் நாம் ஆசிரியப்பாவின் செல்வாக்கை பார்க்கின்றோம். அதைத் தொடர்ந்து வந்த அற இலக்கியங்களில் வெண்பாவின் செல்வாக்கை பார்க்கின்றோம். பிறகு காப்பியங்களிலெல்லாம் விருத்தம் என்கிற ஒரு பா வகை செல்வாக்கு பெறுவதை பார்க்க முடிகிறது. தமிழில் நமக்கு விருத்தப்பாவில் அமைக்கப்பட்ட முதல் நூலாக சீவக சிந்தாமணி காப்பியம் இருக்கிறது. இப்படியாக தமிழ் இலக்கியங்கள் தொடர்ந்து வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என்பன போன்று இலக்கண மரபுகளை ஒட்டியே பாடப்பட்டு வந்தன. அந்த நிலையிலிருந்து மாறி தற்காலத்தில் தோன்றியதுதான் புதுக்கவிதை என்று சொல்லுகிறோம். இது மரபு கவிதை போன்று சீர், தலை, அடி, தொடை என்கிற கட்டுப்பாடுகள் எல்லாம் இல்லாமல் படைக்கப்படுகின்ற ஒரு கவிதை இலக்கியம்தான் புதுக்கவிதை என்கிற ஒரு இலக்கியம். இந்த புதுக்கவிதைகளில் காணுகிற காட்சியை ஒரு அலங்கார வார்த்தைகள் இன்றி உள்ளதை உள்ளபடியே எளிமையான தமிழ் சொற்களால் எழுதப்படுகிற ஒரு வடிவம்தான் புதுக்கவிதை வடிவம். இதை பற்றி புதுக்கவிதை ஆசிரியர்கள் எல்லாம் கவிதையிலேயே ஒரு வரையறை கொடுத்திருக்கிறார்கள். சொற்கள் கொண்டாடும் சுதந்திர திருவிழா புதுக்கவிதை என்பார் ஒருவர். மற்றும் மு மேத்தா அவர்கள் புதுக்கவிதை என்றால் என்ன என்பதை ஒரு புதுக்கவிதையிலேயே ஒரு வரையறையை கொடுத்திருக்கிறார்.
இலக்கணச் செங்கோல், யாப்புச் சிம்மாசனம், எதுகை பல்லக்கு, தனிமொழி சேனை, பண்டித பவனி இவை எதுவும் இல்லாத கருத்துக்கள் தம்மைத்தாமே ஆள கற்றுக்கொண்ட புதிய மக்களாட்சி முறையே புதுக்கவிதை என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஏன் இந்த புதுக்கவிதை தோற்றம் பெற்றது? அதற்கு முன்பாக ஏன் இவ்வளவு காலமாக மரபு கவிதையே நிலை பெற்றது என்பதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்தால், ஒன்று, சமுதாய சூழல், அச்சு இயந்திரங்களும் காகிதத்தாள்களும் புதிதாக உருவாக்கப்பட்டவை புதுக்கவிதைக்கு ஒரு வாய்ப்பு. அதாவது உரைநடையினுடைய அந்த செல்வாக்கு, அச்சு இயந்திரங்கள் எல்லாம் தோன்றியமை, மக்களினுடைய மொழிநடையில் ஏற்பட்ட மாற்றங்கள், இவையெல்லாம் புதுக்கவிதை தோன்றுவதற்கான ஒரு அடிப்படை காரணங்களாக இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. பாரதியார் கூட சொல்லுவார், சுவை புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சொல் புதிது, சோதிமிக்க நவகவிதை என்பார். இந்த ஃப்ரீ வேர்ஸ் என்ற அந்த கவிதை அமைப்பும் ஆங்கிலத்தில் இருந்தது. உலக அளவில் இந்த புதுக்கவிதையுடைய தோற்றம் என்று பார்க்கிற போது பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த போதலேர், ரிம்போ, மல்லார்மே மற்றும் ஜெர்மனியின் ரில்கே, அமெரிக்காவின் வால்ட் விட்மன், இங்கிலாந்தின் Ezra Pound, T S Eliot போன்றவர்களுடைய முயற்சியில் புதுக்கவிதை என்கிற ஒரு இலக்கியம் பிறந்தது. இந்த முயற்சிகள் தொடங்கப்பட்ட போதுதான் முதலில் வசன கவிதை என்றும், பிறகு சுயேச்சா கவிதை, லகு கவிதை, விடுநிலைப்பா, கட்டிலடங்கா கவிதை என்றெல்லாம் வழங்கப்பட்டு பின்னர் அது புதுக்கவிதை என்கிற ஒரு பெயர் நிலை பெற்றது. தமிழில் இந்த புதுக்கவிதையினுடைய வளர்ச்சி என்று நாம் பார்த்தால், வால்ட் விட்மன் அவர்கள் எழுதிய புல்லின் இதழ்கள் என்கிற ஒரு புதுக்கவிதையை பாரதியார் படித்துக் கொண்டிருந்தார். பிற மொழியில் எழுதப்பட்டது அது. அந்த படைப்பை படித்துவிட்டு பாரதி நினைக்கிறார், அதை போல தமிழிலும் புதுமை படைக்க வேண்டும் என்று. அந்த ஆர்வத்தின் அடிப்படையில்தான் காட்சிகள் என்கிற தலைப்பில் புதுக்கவிதை எழுதினார் பாரதி. அதற்கு அவரிட்ட பெயர் வசன கவிதை என்று.
அதற்கு பிறகு தமிழில் புது கவிதைகள் தொடர்ந்து வளரலாயின. பாரதியினுடைய வழியை பின்பற்றி நா. பிச்சமூர்த்தி, கூப்பா ராசகோபாலன், வள்ளிக்கண்ணன், புதுமை பித்தன் இவர்களெல்லாம் புதுக்கவிதை இலக்கியத்தை வளர்த்தார்கள். இந்த புதுக்கவிதை வளர்ந்த காலகட்டம் என்றால் மூன்று நிலைகளில் நாம் பார்க்கலாம். ஒன்று மணிக்கொடி காலம், இரண்டு எழுத்து காலம், மூன்று வானம்பாடி காலம். இவையெல்லாம் தமிழ் இதழ்கள் புதுக்கவிதைக்கு மிகப்பெரிய பொலிவை கொடுத்தவை. இந்த மணிக்கொடி காலத்துல மணிக்கொடி என்கிற இதழ் மட்டுமில்லாமல் சூறாவளி, காலமோகினி, கிராம ஊழியன், சிவாஜி மலர், நவசக்தி, ஜெயபாரதி போன்ற இதழ்களெல்லாம் புது கவிதைகளை வெளியிட்டு வந்தன. இவற்றுள் மணிக்கொடி இதழ் முதலில் தோன்றியதனால் இந்த காலத்தை மணிக்கொடி காலம் என்றே அழைத்தார்கள். ஆக புதுக்கவிதையினுடைய முன்னோடிகளான நா. பிச்சமூர்த்தி, கூப்பாரா என்று அழைக்கப்படுகிற கூப்பா ராசகோபாலன், கானா சுப்பிரமணியன், புதுமை பித்தன் இவர்களெல்லாம் மணிக்கொடி காலத்து கதைகளை எழுதிய கதாநாயகர்களாக இருந்தார்கள். அடுத்து எழுத்து காலம். எழுத்து, சரஸ்வதி, இலக்கிய வட்டம், நடை, தாமரை, கசட தபர போன்ற இதழ்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் புதுக்கவிதையை வளர்த்தன. நா. பிச்சமூர்த்தி ஆரம்பித்து வைத்த புதுக்கவிதை இயக்கம் எழுத்து இதழில் தொடர்ந்தது. பிறகு மயன், சிட்டி, வள்ளிக்கண்ணன் ஆகியோர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து சிசு செல்லப்பா, கானா சுப்பிரமணியன் போன்றவர்களெல்லாம் இந்த காலத்திற்கு சிறப்பு சேர்த்தார் சேர்த்தார்கள். அடுத்து வானம்பாடி காலம். வானம்பாடி, தீபம், கணையாழி, சதங்கை முதலிய இதழ்கள் எல்லாம் இந்த காலத்தில் புதுக்கவிதைக்கு முன்னுரிமை தந்து வெளியிட்டன. இதில் புவியரசு, ஞானி, முல்லை ஆதவன், அக்னிபுத்திரன், சிற்பி, கங்கை கொண்டான், தமிழ்நாடன், சக்தி கனல், மு. மேத்தா, தமிழன்பன், ரவீந்திரன் முதலியோர்களெல்லாம் வானம்பாடி கவிஞர்களாக வலம் வந்தார்கள். இந்த புது கவிதையில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு உள் வடிவங்கள் என்று சொல்லலாம். புதுக்கவிதையினுடைய வடிவங்களாக மேலும் பல கிளைத்தன. அவை ஹைக்கூ. இந்த ஹைக்கூ, கைக்கு அல்லது ஹைக்கூ மூன்று வரிகளில் முறையே ஐந்து, ஏழு, ஐந்து அசைகள் என பதினேழு அசைகளை கொண்டு அமையப்பெறும் ஒரு ஜப்பானிய கவிதை வடிவம் இது. ஹைக்கூ மிக குறைந்த சொற்களை கொண்டு நேரடியாகவும் மறைமுகமாகவும் அதிக கருத்துக்களை வெளிப்படுத்தி வருவது.
லிமரிக். லிமரிக் ஆங்கிலத்தில் தோன்றிய ஐந்து வரிகள் கொண்ட சிறிய கவிதை. லிமரிக்கின் ஐந்து வரிகளில் முதலாவது, இரண்டாவது, ஐந்தாவது ஆகிய வரிகளில் ஒத்த ஓசையுடைய ஏபு தொடையுடன் அமையும். மூன்றாவது, நான்காவது வரிகளில் தம்முள் ஒத்த ஓசையுடைய ஏய்பு தொடைகளும் வரும். லிமரைக்கு. லிமரைக்கு என்பது மூன்று வரிகள் கொண்ட கவிதையில் முதல் வரியிலும் மூன்றாவது வரியிலும் ஏய்பு தொடையுடன் அமையும் குறும்பா ஆகும். ஆங்கில மொழியில் ஹைக்கூ மற்றும் லிமரிக் வடிவங்களை இணைத்து ஒரு கலப்பு இன குறும்பா கண்டுபிடிக்கப்பட்டது. முதன் முதலில் இதை உருவாக்கியவர் டெட் பாக்கர் என்கிற கவிஞர். சென்ட்ரியூ. சென்ட்ரியூ அல்லது நகை துளிப்பா என்பது ஜப்பானில் உருவான ஒரு கவிதை வடிவமாகும். ஐக்கூவை போன்ற இது அதன் பகடி வடிவமாகும். ஒவ்வொரு கவிதையும் ஐந்து ஏழு ஐந்து என்னும் அசைகளை கொண்டிருக்கும். ஈரோடு தமிழன்பனின் ஒருவண்டி சென்ட்ரியூ என்னும் நூல் தமிழில் எழுதப்பட்ட சென்ட்ரியூ நூலுக்கு நல்லதோர் உதாரணமாக அமைகிறது. தமிழில் புதுக்கவிதை இலக்கியத்தினுடைய தோற்றம் பாரதியாரினுடைய காலம் என்று பார்த்தோம். ஆம், அவருடைய காலத்தில் முகிழ்த்த இந்த இலக்கியம் கிபி இருபதாம் நூற்றாண்டு தொடங்கி புதுக்கவிதை தமிழ் இலக்கியத்தில் தோன்றி சிறக்கலானது. பாரதியால் எழுதப்பட்ட வசன கவிதைகளே தமிழில் காணும் புதுக்கவிதைக்கு முன்னோடியாக அமைந்தது. தமிழ் இலக்கிய வளர்ச்சியும் அதனோடு கூடிய தேவையுமே புதுக்கவிதைக்கு வித்திட்டது. ஆக இப்படி பாரதியார், பாரதிதாசன், கவிமணி, நாமக்கல் கவிஞர் என்று தொடர்ந்து புதுக்கவிதை இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஒவ்வொரு கல்வி நிலையங்களிலும் மாணவ செல்வங்கள் எல்லாம் அதை ஏற்றுகிற அளவிற்கு அது மிக எளிமையான ஒரு வடிவமாக இன்றைக்கு மாறியிருக்கிறது. மாந்தர்தம் உள்ளத்து உணர்வுகளை இயல்பாக வெளிப்படுத்து வெளிப்படுத்துவதற்கு ஏற்ற வடிவமாகவே இந்த புதுக்கவிதை அமைந்திருக்கிறது என்கிற நிலையில் இந்த வகுப்பை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம். தொடர்ந்து மேலும் பல தலைப்புகளில் அடுத்த வகுப்பில் சந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுவது முனைவர் பச்சையப்பன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். வாழ்க வளமுடன்.